பொன்னியின் செல்வன் பாகம் ஐந்து அறுபத்தி இரண்டாம் அத்தியாயம் ஈட்டி பாய்ந்தது சற்று நேரம் நின்ற இடத்திலேயே நின்றான் மதுராந்தகன் குடிசைக்கு போகலாமா கோட்டைக்கு போகலாமா என்று அவன் உள்ளத்தில் ஒரு போராட்டம் நடந்தது போல தோன்றியது பின்னர் அவன் தன்னை சுமந்து வந்த பல்லக்கின் அருகில் சென்று சிவிகை தூக்கிகளிடமும் காவலர்களிடமும் ஏதோ சொன்னான் சிவிகைக்கு உள்ளே இருந்து ஏதோ ஒரு பொருளையும் எடுத்துக்கொண்டான் சிபிகையைத் தூக்கிக் கொண்டு ஆட்கள் புறப்பட்டுச் சென்றார்கள் அவர்களுடன் தீவர்த்தி வெளிச்சமும் சென்றது மதுராந்தகன் திரும்ப குடிசையை நோக்கி வந்தபோது அவனும் மாதேவடிகளும் எந்த மரத்தின் ஓரமாக நின்று பேசிக் கொண்டிருந்தார்களோ அந்த மரத்தின் பின்புறத்திலிருந்து திடீரென்று ஒரு மனிதன் வெளிப்பட்டு வந்ததைக் கண்டு மதுராந்தகன் ஒரு கணம் திடுக்கிட்டான் அவன் வேறு யாரும் இல்லை பாதாள சிறையிலிருந்து தப்பித்து வந்தியத்தேவனோடு வந்திருந்த வைத்தியக்காரன் கருத்திருமன்தான் இன்னமும் அவன் பார்ப்பதற்கு பைத்தியக்காரனைப் போலவே இருந்தான் அவனுடைய தோற்றமும் அவன் திடீரென்று அந்த இடத்தில் வெளிப்பட்டதும் மதுராந்தகனுக்கு திகிலை உண்டாக்கியதில் வியப்பில்லை தானே அடுத்த கணம் மதுராந்தகன் சிவிகையிலிருந்து தான் எடுத்து வந்த கூறிய குத்துவாளை ஓங்கினான் கருத்திருமன் அவனை கையமர்த்தி ஐயா நில்லுங்கள் நான் தங்கள் விரோதி அல்ல என்றான் விரோதி அல்லவென்றால் பின்னே நீ யார் என் நண்பனா என்று மதுராந்தகன் கேட்டான் ஆமையா நண்பன்தான் மதுராந்தகன் குரோதமும் துயரமும் ததும்பிய குரலில் மெல்லிய செறிப்புச் சிரித்துவிட்டு நல்ல நண்பன் கிடைத்தாய் உலகமே என்னை விட்டு நழுவி செல்லும்போது நீயாவது கிடைத்தாயே என்றான் ஆம் உலகத்தில் யாரும் தங்களுக்கு செய்ய முடியாத உதவியை தங்களுக்கு நான் செய்ய முடியும் என்றான் கருத்திருமன் அது என்ன சொல் பார்க்கலாம் நேரமாகிவிட்டது சொல்லுவதை சீக்கிரம் சொல்லு எதற்கு நேரமாகிவிட்டது என்று கருத்திருமன் கேட்டுவிட்டு மதுராந்தகனை உற்று நோக்கினான் அரண்மனைக்குப் போவதற்குத்தான் வேறு எதற்கு தங்களுக்கு உரிமை இல்லாத அரண்மனைக்கு தாங்களை திரும்பி போகப் போகிறீர்களா மதுராந்தகன் மறுபடியும் அதிர்ச்சி அடைந்து அடே என்ன சொல்லுகிறாய் உனக்கு என்ன தெரியும் எப்படி தெரியும் விரைவிலே சொல்லு இல்லாவிடில் என்று கையிலிருந்த குத்துவாளை குத்துவாளை ஓங்கினான் ஐயா வாளை ஓங்க வேண்டாம் தங்கள் பகைவர்கள் எதிர்ப்படும்போது உபயோகிப்பதற்கு தீட்டி வைத்துக் கொள்ளுங்கள் சற்றுமுன் தாங்களும் தங்களை வளர்த்த பெரிய மகாராணியும் இந்த மரத்தடியில் நின்று கொண்டிருந்தீர்கள் நான் மரத்தின் பின்னால் நின்றதை நீங்கள் இருவரும் கவனிக்கவில்லை ஆஹா ஒட்டுக்கேட்டு ரகசியத்தை அறிந்து கொண்டாயா அந்த தான் என்னை வழிமறித்து நிறுத்தினாயா இல்லை இல்லை மகாராணி தங்களிடம் சொன்ன செய்தி எனக்கு முன்னமே தெரியும் அதைவிட அதிகமாகவும் தெரியும் அந்த மாதரசை தங்களை வயிற்றில் வைத்து வளர்த்த அன்னை அல்லவென்றும் கண்டராதித்தர் தங்கள் தந்தை அல்லவென்றும் அவர் தங்களிடம் கூறினார் தங்களுடைய அன்னை யார் என்றும் சொல்லியிருப்பார் ஆனால் தங்கள் தந்தை யார் என்று சொல்லியிருக்க மாட்டார் மதுராந்தகன் அவனை வெறித்து நோக்கி உனக்கு அது தெரியுமா என்று கேட்டான் ஆம் தெரியும் மதுராந்தகன் அந்த பைத்தியக்கார தோற்றமுடையவன் தான் அவன் தந்தை என்று உரிமை கொண்டாடப் போகிறானோ என்று பீதி அடைந்தான் அருவறுப்பும் ஆத்திரமும் நிறைந்த குரலில் உனக்கு எப்படி தெரியும் நீ யார் என்று கேட்டான் நான் தங்கள் தந்தையின் ஊழியன் என்று கருத்திருமன் கூறியதும் மதுராந்தகன் முகம் தெளிவு பெற்றது கருத்திருமன் சற்று அருகில் நகர்ந்து வந்து ஐயா தங்கள் தந்தை என்று மெல்லிய குரலில் கூறினான் மதுராந்தகன் காதில் அவன் கூறியது விழுந்தது மதுராந்தகனுடைய தலை சுற்றியது கீழே விழப் பார்த்தவன் சமாளித்துக்கொண்டு கருத்திருமனுடைய புஜங்களை உறுதியாகப் பற்றிக்கொண்டு நீ கூறியது உண்மைதானா உண்மையாகவே நான் ராஜகுமாரன் தானா என்று கேட்டான் ஆம் ஐயா இதை தங்களிடம் சொல்வதற்காகவே பல வருஷங்களுக்கு முன்பு நான் இங்கு வந்தேன் தங்களை அந்தரங்கமாக பார்த்து போவதற்கு சமயம் நோக்கி கொண்டிருந்தேன் துரதிருஷ்டவசமாக சின்ன பழுவேட்டரையர் என்னை அரண்மனைத் தோட்டத்தில் பார்த்துவிட்டார் பிடித்து பாதாள சிறையில் போட்டுவிட்டார் எப்போது தப்பினாய் எப்படி இன்றைக்குத்தான் வந்தியத்தேவன் என்னும் வாலிபன் ஒருவனுடைய உதவியினால் தப்பித்து வெளிவந்தேன் ஆஹா நானும் கேள்விப்பட்டேன் கரிகாலரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டவன் அல்லவா அவன் ஆம் ஐயா ஆனால் உண்மையில் ஆதித்த கரிகாலரை கொன்றவன் அந்த வாலிபன் அல்ல பற்றி நமக்கு என்ன கவலை கொன்றவனாகவே தான் இருக்கட்டுமே இப்போது எங்கே அவன் அதுவோ சற்று தூரத்தில் தெரியும் வேலியின் மறைவில் இருக்கிறான் எனக்கும் அவனுக்கும் இரண்டு குதிரைகளுடன் காத்திருக்கிறான் நான் நேரம் செய்வது பற்றி அவன் இப்போது கோபம் அடைந்திருப்பான் அதை பற்றி நான் சிறிதும் கவலைப்படவில்லை எதிர்பாராத விதத்தில் தங்களை சந்தித்து விட்டேன் எப்போது நீங்கள் இங்கு வந்தீர்கள் என்றான் மதுராந்தகன் சற்று முன்னாலேதான் வந்தோம் இந்த குடிசைக்கு அருகில் இரண்டு குதிரைகள் இருக்கின்றன என்று தெரிந்து கொண்டு வந்தோம் குதிரைகளை தேடிக்கொண்டிருந்தபோது தாங்களும் தங்களை வளர்த்த அன்னையும் தீவர்த்திகளுடன் சாலையில் வந்தீர்கள் அந்த வெளிச்சத்தில் குதிரைகளை கண்டுபிடித்தோம் நான் பல வருஷங்களுக்கு பிறகு வாணியை பார்த்தேன் அவளுடைய ஊமை பாஷையில் பேசிக் கொண்டிருக்கும் போதே நீங்கள் இந்த குடிசை பக்கம் திரும்பி வந்தீர்கள் நீங்கள் இந்த குடிசைக்குத்தான் வருகிறீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை வந்தியத்தேவன் வேலி மறைவுக்கு ஓடிவிட்டான் நானும் வாணியும் இம்மரத்தின் பின்னால் நின்று சிறிது நேரம் பேசினோம் பிறகு அவளும் குடிசைக்குள் போய்விட்டாள் நான் மட்டும் இங்கு நின்று கொண்டிருந்தேன் அதன் பலனாக தங்களை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது சரி இனிமேல் நீ என்ன செய்யப் போகிறாய் தாங்கள் எவ்விதம் சொல்லுகிறீர்களோ அவ்விதம் செய்கிறேன் ஐயா தங்கள் பிறப்பை குறித்த உண்மையை அறிந்த பிறகும் தஞ்சை அரண்மனைக்கு திரும்பிப் போகப் போகிறீர்களா ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் தாங்கள் சோழ குலத்து இளவரசர் அல்லவென்பது இன்னும் சிலருக்கும் தெரியும் முதன்மந்திரிக்கும் அவருடைய ஒற்றன் ஆழ்வார்க்கடியான் என்பவனுக்கும் தெரியும் என்றைக்காவது ஒரு நாள் ஆமாம் ஆமாம் தஞ்சை அரண்மனைக்கு போக எனக்கும் தான் நீ என்ன யோசனை சொல்கிறாய் அந்த வேலி மறைவில் இரண்டு குதிரைகள் இருக்கின்றன தாங்கள் குடிசைக்குள் போவது போல் போய்விட்டு அந்த வேலி பக்கம் வாருங்கள் நான் வந்தியத்தேவனுடன் சிறிது பேசி காலம் தாழ்த்திக் கொண்டிருக்கிறேன் தங்கள் கையில் உள்ள வாளை அவன் மீது எறிந்து கொன்றுவிடுங்கள் இரண்டு குதிரைகள் மீது நாம் இருவரும் ஏறிப் போய்விடுவோம் கோடிக்கரை சென்று இலங்கைக்குப் போவோம் இலங்கை அரசர் சோழ குலத்தின் பகைவர் பாண்டிய குலத்துக்கு பரம்பரை சிநேகிதர் நான் இலங்கை மன்னரை நன்கு அறிவேன் பாண்டிய குலத்தின் மணிமகுடமும் இரத்தனஹாரமும் இருக்கும் இடமும் அறிவேன் என்ன சொல்கிறீர்கள் மதுராந்தகன் சிறிது நேரம் யோசனை செய்தான் அவனுடைய உள்ளம் அந்த சில வினாடி நேரத்தில் எத்தனையோ கோட்டைகள் கட்டியது ஐயா நேரம் போகிறது தங்கள் முடிவு என்ன வந்தியத்தேவர் இனி இங்கேயே வந்துவிடுவான் அவனை கொல்ல வேண்டும் என்றா சொல்கிறாய் தங்களுக்கு தயக்கம் இருந்தால் தங்கள் கையில் உள்ள குத்துவாளை என்னிடம் கொடுங்கள் வேண்டாம் இந்த வாளுக்கு வேறு வேலை இருக்கிறது வந்தியத்தேவனை பற்றி எனக்கு தெரியும் அவன் நல்ல வீரன் அவனையும் நம்முடன் அழைத்து கொண்டு போகலாமே அழைத்து போகலாம் ஆனால் இன்னொரு குதிரை குதிரைக்கு என்ன குறைவு நான் இன்னமும் பட்டத்து இளவரசன் மதுராந்தகன் தானே என்று கூறிவிட்டு கோபச்சிரிப்புச் சிரித்தான் பிறகு நீ போ அவனை சற்று நேரம் பொறுமையாக இருக்கச் சொல் இந்த குடிசைக்காரனை பார்த்து ஒரு வார்த்தை பேசிவிட்டு விரைவில் வந்துவிடுகிறேன் என்றான் கருத்திருமன் வந்தியத்தேவன் மறைந்து நின்ற வேலியைத் தேடிக் கொண்டு போனான் நல்ல இருட்டு தூரத்தில் ராஜபாட்டையில் அவ்வப்போது சிலர் தீவர்த்தி பிடித்துக் கொண்டு போனபோது சிறிது வெளிச்சம் வந்தது வெகு தூரத்திலிருந்து வந்த அந்த மங்களான வெளிச்சத்தில் இரண்டு கம்பீரமான புறவிகள் வேலிகளில் கட்டப்பட்டு நிற்பது தெரிந்தது ஆனால் வந்தியத்தேவனை காணவில்லை மெல்லிய குரலில் கூப்பிட்டு பார்த்தான் பதிலுக்கு குரல் கேட்கவில்லை சரி அவனாகத் தொலைந்து போனால் நல்லதாய் போயிற்று என்று கருத்திருமன் எண்ணிக்கொண்டான் வந்தியத்தேவனும் கருத்திருமனும் முதலில் நந்தவன குடிசை அருகில் வந்தபோது அங்கே இருள் சூழ்ந்திருந்தது குடிசைக்குள் எரிந்த சிறிய விளக்கிலிருந்து சில ஒளிக்கிறாணங்கள் வெளியே எட்டிப் பார்த்தன தாமரை குளத்துக்கு தண்ணீர் மொல்லச் சென்ற வாணி வாணியம்மையாரோ இருவர் இருட்டில் வருவதைக் கண்டு தயங்கி நின்றாள் முதலில் வந்தியத்தேவனுடைய முகம் அவள் பார்வையில் தென்பட்டது உடனே அவளுடைய முகம் மலர்ந்தது முன்னொரு தடவை சேந்தன் நம்புதன் அவனை அழைத்து வந்ததை அவள் மறந்துவிடவில்லை வரவேற்புக்கு அறிகுறியாக தலையை அசைத்தாள் பின்னால் தொடர்ந்து வந்த கருத்திருமனைக் கண்டதும் பேய் பிசாசை கண்டவளைப் போல் பீதி அடைந்து செயலற்று பிரமித்து நின்றாள் கருத்திருமன் அவளுடன் சமிஜை பாஷையில் பேச முயன்று அவளுடைய பீதியை ஒருவாறு போக்கினான் அவர்கள் இருவரையும் தனியாக விட்டுவிட்டு வந்தியத்தேவன் குடிசையை அணுகினான் வாசற்கதவு அப்போதுதான் தாளிடப்பட்டது பலகணி வழியாக எட்டி பார்த்தான் சேஞ்சன் அமுதன் உயிருக்கு மன்றாடி கொண்டிருப்பதற்கு பதிலாக மலர்ச்சியுடன் பூங்குழலியுடன் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்து அவனுக்கு சிறிது நிம்மதி ஏற்பட்டது அவர்களுடைய பேச்சினிடையில் குறுக்கிட்டு விடை கொண்டு போக முயல்வது உசிதமா என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் செம்பியன்மாதேவியும் மதுராந்தகனும் அவர்களுடைய பரிவாரங்களும் வந்துவிட்டார்கள் உடனே அவன் குடிசையை விட்டு நகர்ந்து வேலியைத் தாண்டி அப்பால் குதித்தான் அங்கே கட்டியிருந்த குதிரைகளைக் கண்டதும் ஆழ்வார்க்கடியான் அந்த வரைக்கும் தன்னை ஏமாற்றி மோசம் செய்யவில்லை என்று உறுதி பெற்றான் கருத்திருமன் வரவுக்காக அங்கேயே காத்திருந்தான் சிவிகைகள் பரிவாரங்கள் தீவர்த்திகள் எல்லாம் போன பிறகும் கருத்திருமன் வராதிருக்கவே வந்தியத்தேவன் பொறுமை இழந்தான் மீண்டும் வேலியைத் தாண்டி குதித்து வந்தான் மரத்தடையில் மதுராந்தகனும் கருத்திருமனும் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்தான் மதுராந்தகன் கண்ணில் பட அவன் விரும்பவில்லை கருத்திருமனுக்கும் மதுராந்தகனுக்கும் என்ன அந்தரங்க பேச்சு என்ற ஐயமும் அவன் உள்ளத்தில் உதித்தது அவர்களுடைய பேச்சில் ஒரு பகுதி அவன் காதில் விழுந்தது மதுராந்தகன் குடிசையை நோக்கிப் போனபோது அவனை அறியாமல் வந்தியத்தேவனும் பின்தொடர்ந்து போனான் மதுராந்தகன் குடிசை வாசலில் சென்று கதவை இடிக்கலாமா வேண்டாமா என்று தயங்கி நின்றான் அப்போது உள்ளிருந்து கலகலவென்று சிரிப்பு சத்தம் கேட்டது அந்த சிரிப்பின் ஒலியினால் மதுராந்தகனுடைய மனம் மாறிவிட்டதோ அல்லது எண்ணி வந்த காரியத்துக்கு துணிவு வரவில்லையோ தெரியாது உடனே திரும்பி கருத்திருமன் சென்ற திசையை நோக்கி செல்லத் தொடங்கினான் வந்தியத்தேவன் அவன் கண்ணில் படாமல் தப்புவதற்காக அப்பாலிருந்த ஒரு மரத்தின் மறைவுக்கு பாய்ந்தான் அப்படி பாயும்போது அவன் கண்ணில் ஒரு விபரீதமான காட்சி தென்பட்டது குடிசைக்கு பின்புறச் சுவரில் ஒரு பலகணி இருந்தது அதன் வழியாக குடிசையில் எறிந்த விளக்கின் ஒளி சிறிது வெளியே வந்து கொண்டிருந்தது அந்த ஒளியில் ஒரு மனித உருவம் கையில் ஒரு குட்டையான ஈட்டியுடன் பயங்கரமாக நிற்பதை கண்டான் குடிசையின் பலகணி வழியாக அந்த உருவம் உள்ளே உற்று பார்த்தது பின்னர் ஈட்டியை பலகணி வழியாக உள்ளே எறியும் நோக்குடன் குறிபார்க்கத் தொடங்கியது ஆனால் உடனே எறிந்துவிடவில்லை குறிபார்ப்பதும் மறுபடி கீழே தாழ்த்துவதுமாக இருந்தது அதே சமயத்தில் குதிரைகள் புறப்படும் காலடி சத்தம் கேட்டது வந்தியத்தேவன் ஒரு கண நேரம் தத்தளித்தான் குதிரைகள் இரண்டும் போய்விட்டால் அவன் தப்பிச் செல்வது அசாத்தியமாகிவிடும் குதிரையை காப்பாற்றிக் கொள்வதற்காகப் போனால் இங்கே இந்த கரிய நிழல் உருவம் என்ன கொடிய காரியம் செய்ய எண்ணுகிறதோ அதை தடுக்க முடியாமல் போகும் வந்தியத்தேவனுடைய தத்தளிப்பு ஒரு நிமிட நேரத்துக்கு மேல் நீடிக்கவில்லை குதிரைகள் போனால் போகட்டும் அவன் கடமை இப்போது இங்கேதான் கையில் ஈட்டியுடன் என்ற கரிய உருவத்தை நோக்கி மெல்லச் சென்றான் குடிசைக்குள்ளிருந்து வீல் என்ற ஒரு குரல் வீதி நிறைந்த பெண்குரல் தெளிவாக கேட்டது வந்தியத்தேவன் ஜாக்கிரதையை விட்டு ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தான் ஈட்டியை உள்ளே எறிய இருந்தவன் வந்தியத்தேவன் ஓடிவரும் சத்தம் கேட்டு திரும்பினான் திரும்பிய வேகத்துடன் அவன் மீது ஈட்டியை எறிந்தான் ஈட்டி வந்தியத்தேவனுடைய விழாவில் பாய்ந்தது அவன் கீழே விழுந்தான் அவன் என்ன ஆனான் என்று கூட பாராமல் ஈட்டியை எறிந்தவன் அங்கிருந்து ஓட்டம் எடுத்தான் அத்தியாயம் முடிவு